தனுசு ராசிக்காரங்களுக்கு love relationship, living together relationship ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷத்தில் எப்படி இருக்கும்? கடந்த ஐந்து வருஷமாக லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இருந்தது. லவர்ஸ்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு அதன் காரணமாக சிலருக்கு வந்து லவ் வந்து பிரேக்கப் ஆகி இருந்தது. சில பேருக்கு ஈகோ காரணமாக லவ்ல வந்து விரிசல் வந்து ஏற்பட்டு இருந்தது. சில பேருக்கு தவறான ஒரு நபரை வந்து செலக்ட் பண்ணி அதன் மூலமாக ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் வந்து அமைஞ்சிருந்தது. சிலருக்கு ஒருதலை பட்சமான ஒரு லவ் வந்து இருந்தது. அந்த லவ் வந்து நிறைவேறாமல் போனதுனால தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை அவங்களுக்கு வந்து அமைஞ்சிருந்தது. இதுல ஜென்மச்சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது கடந்த ரெண்டு வருஷங்களா வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ஆனா இப்போ இதெல்லாம் வந்து மாறப்போகுது. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுடைய லைஃப் லைஃப்ல வந்து ஏற்பட போகுது. உங்களுடைய தனுசு ராசிக்கான லவ் ஹாரோஸ்கோப் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல உங்களுடைய லவ் லைஃப் வந்து மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகவே வந்து அமைய போகுது. உங்களை நல்லா புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையுள்ள ஒரு நபரை வந்து நீங்க வந்து மீட் பண்ண போறீங்க. உங்களுடைய ஆசை அபிலாஷைகள் எல்லாமே பூர்த்தி பண்ற மாதிரி அந்த நபரோட நடவடிக்கை வந்து அமைஞ்சிருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க விரும்பக்கூடிய நபருக்கு வந்து ரொம்ப அதிகமான ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுப்பீங்க. வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல உங்களுக்கு வந்து ஒரு திருப்பு முனை, நல்ல அதிர்ஷ்டமான ஒரு துறை அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு சம்பவங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல உங்களுக்கு வந்து நடக்கும். அதே சமயத்துல உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் பத்தி ரகசியங்களை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட, குறிப்பா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து சொல்லாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மார்ச், ஜூலை, நவம்பர் மாசத்துக்கிட்ட மட்டும் மூணாம் நபருடைய குறுக்கீடுகள் வந்து உங்களுடைய லவ் லைஃப்ல வந்து ஏற்படும் அப்படிங்கிறது கிரகநிலைகள் வந்து தெளிவாக வந்து காமிக்குது. உங்களுடைய லவ் லைஃப்ல வந்து சில குழப்பங்களும் சில தேவையில்லாத பிரச்சனைகளும் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து அதுல வந்து அமைஞ்சிருக்கு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. லிவிங் டுகெதர்ல இருக்கிறவங்களுக்கு ஸ்மூத்தான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து எப்பவுமே வந்து இருக்கும். அதனால உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல நல்லபடியாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. கேஷுவலாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு வருஷமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து அமையும். உங்களுடைய பார்ட்னரோட தேவையான சரியான ஒரு தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். உங்களோட துணைக்கு என்ன தேவையோ அது வந்து சரியாக வந்து பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு வந்து ஏற்படும். ஒரு நிறைவான ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல முழுக்கவே உங்களுக்கு வந்து மெயின்டைன் பண்ணுவீங்க. தனுசு ராசிக்காரங்க தங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப் நல்லபடியாக கண்டினியூ ஆகணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில மட்டும் கருப்பு கலரும் மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை வந்து அவாய்ட் பண்ணுறது வந்து நல்லது. ஒரு ஃபுல் மூன் டே அன்னைக்கு உங்களுடைய லைஃப் பார்ட்னரை வந்து நீங்கள் வந்து மீட் பண்ணுறது உங்களுக்கு வந்து உங்கள் லவ்வை வந்து மேற்கொண்டு வந்து நல்லபடியாக வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கும்.